ஆனால் இந்த சேலத்துக்கிட்ட வந்து ஒரு சின்ன பையன் 10 ரூபாய் காயின் கொடுக்கும்போது அதை வாங்க முடியாதுங்கிற மாதிரி அவனே அடிக்கிற மாதிரியான ஒரு தோணியில் பேசின ஒரு காணொலி வைரலாக பரவி இருக்கு.
ஆமாம், நான் பார்த்தேன்.
அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
ஆமாம், அது கரெக்டு. அது வந்து 10 ரூபா காயின் வந்து வாங்க மாட்டேன்னு சொல்லியிருந்தாங்க. அது அப்படி வந்து அவங்க சொல்லக்கூடாது. அது இல்லாமல் அந்த சின்ன பையனை வந்து ரொம்ப தரக்குறைவாக பேசுகிற மாதிரி இருக்குது, அவரை அடிக்க போகிற மாதிரி இருக்குது. இது வந்து நாளுக்கு நாள் தமிழ்நாடு ஃபுல்லாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. தமிழ்நாடு அரசு வந்து அங்கீகாரம் பெற்று தான் அந்த காயினை வந்து உலகம் ஃபுல்லாக, அதாவது மத்திய அரசு மாநில அரசும் இது பண்ணி தான் அந்த காயின்ஸ் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக இது பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அந்த சேலத்தில் மட்டும் அந்த காயின்ஸை வாங்க மாட்டேன்னு சொன்னால் அது வந்து முறையான ஒரு விஷயம் கிடையாது. தமிழ்நாட்டில் வந்து அவங்க கடை வைப்பாங்க, அவங்களுடைய வணிகத்துக்கு எல்லாமே அவங்க பயன்படுத்திப்பாங்க. ஆனால் அந்த அங்கீகாரம் கொடுக்குற காயினை மட்டும் அவங்க வாங்க மாட்டாங்கன்னு சொன்னால் அது வந்து சட்டத்துக்கு புறம்பானது. அவங்க மீது நடவடிக்கை எடுக்கணும்.
நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக வந்து பல கூட்டங்கள் செய்துட்டு இருக்கும்போது எல்லா கூட்டத்துக்கும் வந்து அராஜகமான விடயங்கள் நடக்குது, அது திமுக வழங்குறாங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
திமுக அதை பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. திமுக வந்து அதை பண்ணலைன்னு சொன்னால் நம்ம ஆச்சரியப்படணும். அவங்களால வந்து அராஜகம் மட்டும் தான் பண்ண முடியும், அடித்தடி மட்டும் தான் பிரச்சனை பண்ண முடியும். அவங்களால வந்து வேறு எப்படியும் வந்து ஆட்சியை பிடிக்க முடியாது. நாம் தமிழர் கட்சியை வந்து சார்ந்த seeman மட்டும் இல்லாமல் அவர் கூட சார்ந்திருக்கிற தம்பி தங்கள் அனைவரும் வந்து சீமானுக்கு ஈக்குவலாக இருக்கிறாங்கன்றது அவங்களால வந்து பொறுத்துக்க முடியல. அதில் நேரடியாக வந்து இது பண்ண முடியாமல் இது மாதிரி வன்முறையை தோன்றுறாங்க. இதுதான் உண்மை.
வடவர்களுக்கு எதிரான கட்சியாக நாம் தமிழர் கட்சி.
வடவர்களுக்கும் ஆதரவான கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. எல்லா உயிருக்கும், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் தான் சொல்லிருக்கிறாங்க. அது மாதிரி தமிழர்களுக்கு மட்டும் இல்லாமல் வந்தோரை வாழ வைக்கும் தமிழகம் தான் இருந்திருக்குது. ஓகே, அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாரும் வாங்க, இங்கே வந்து சம்பாதிங்க, எல்லாம் பண்ணுங்க, உங்களுக்கு ஓட்டு உரிமை அங்கே போய் போட்டு வாங்கன்னு அண்ணன் சொல்கிறாரு. மற்றபடி அவங்களுக்கும் இங்கே பாதுகாப்பு கொடுக்கறத பற்றி தான் அண்ணனும் வந்து சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அவர் சொல்கிற விடயத்தை வந்து தப்பாக பிரித்து திமுக வந்து அவர் மேலே வந்து ஒரு தவறான குற்றச்சாட்டை வந்து இது பண்ணுறாங்க. அதுதான்.
வணக்கம்.
ஆனால் சேலத்தில் ஒரு சின்ன பையன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 ரூபாய் காயின் கொடுத்தா வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு அடிக்கிற தோணியில் வந்து பேசியிருக்காங்க வடவர்கள். அது குறித்து உங்களோட பார்வை என்ன?
இல்லை, இப்போ வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த வட மாநிலத்து தொழிலாளர்கள் இங்கே வந்து வர்றது மட்டும் இல்லாமல், வந்து பிழைக்கிறது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து அராஜகம் பண்ணுறாங்க, அட்டூழியங்கள் நிறைய பண்ணுறாங்க. பெண்களுக்கு பாலியல் துன்புறுத்தல் கொடுக்குறாங்க. ஏகப்பட்ட வன்முறை வழக்குகள் அவர்கள் மேல் பதியப்பட்டிருக்கு. அவர்கள் வந்து பல திருட்டு வழக்கு மற்றும் பல, அதாவது கொலை வழக்கு உட்பட பல வழக்குகள் அவர்கள் மேல், வடமாநில தொழிலாளர்கள் மேல் பதியப்பட்டு உள்ளது. இப்போ இந்த நாம் தமிழர் கட்சி வந்த பிறகு தான் தமிழன்னா யார், தமிழ்னா என்ன, உன்னுடைய அதாவது உன் மொழிக்கு எவ்வளோ பாரம்பரியம் மிக்க ஒரு தொன்மை இருக்குது என்பதையெல்லாம் இந்த தமிழ்நாட்டு இளைஞர்கள் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களால் தெரிந்து கொண்ட பிறகு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் உருவாகி உள்ளது. அதை தொடர்ந்து இப்பொழுது நீங்கள் இதே ஒரு 20 வருடங்களுக்கு முன்னால் நீங்கள் இதே சென்னையிலோ தமிழ்நாட்டிலே நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் வடமாநில தொழிலாளர்கள் அவ்வளவு நபர்கள் இங்கு வந்ததில்லை.
ஏதோ ஒன்று ரெண்டு இடத்தில் கட்டட வேலைக்கு வந்தார்கள், அதோடு நின்றுவிட்டது. இன்று அவர்கள் சென்ட்ரல் தொடர்வண்டி நிலையத்துக்கு சென்றால் அவர்கள் சாரச்சாரையாக தொடர்வண்டியிலே வந்து இங்கே இறங்குகிறார்கள். எங்கு செல்கிறார்கள் என்ன என்று தெரியவில்லை. நான் கூட ஒரு முறை அருணாச்சல் பிரதேஷ் சென்றேன். அங்கு கடவுச்சீட்டு முறை இன்றும் அமலில் உள்ளது. அதேபோல் மாற்று மாநிலத்திலிருந்து வருபவர்களுக்கு இங்கு வட மாநிலங்களில் கொடுக்கும் கடவுச்சீட்டு முறையை நாம் பயன்படுத்தினால் நமக்கு இந்த குற்றங்களில் இருந்து நாம் குற்றங்களை தடுப்பதற்கு இது ஒரு வழிவகை செய்யும். இந்த வடமாநில தொழிலாளர்கள் வந்து இங்கு நம்மையே தாக்கும்போது தான் நமக்கான ஒரு நமக்குள் இருக்கும் அந்த எரிமலை தென்படுகிறது. இதுவரை திராவிடம் திராவிடம் என்று நம்மளை அடக்கி அடக்கி வைத்திருந்தவர்களில் இருந்து மீண்டு இன்று தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் என்று நாம் பேசுகிறோம் என்றால் அதற்கு முழு முதற் காரணம் அண்ணன் செந்தமிழன் seeman, செந்தமிழன் seeman என்பதை உரக்க சொல்லுவேன். இன்று இந்த தமிழர் நாட்டில் தமிழ் தேசியம் என்பதும் ஒரு கட்சியாக ஒரு வலுப்பெற்று வந்து கொண்டிருக்கிறது என்றால் இந்த மொத்த தமிழ் தேசியத்துக்கும் சொந்தக்காரனாக நிற்பார் எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman.